சோமங்கலத்தை சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவரை தாக்கியதாக காவல் ஆய்வாளர் பிரவீனுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதில் வழக்கறிஞர் ஒருவரை தாக்கிய வழக்கில் சென்னை நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீனுக்கு எதிராக வாரண்ட் பிறப்பித்துள்ளது தாம்பரம் நீதிமன்றம். மார்ச் மூன்றாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என்று தாம்பரம் நீதிமன்றம் காவல் ஆய்வாளர் பிரவீனுக்கு எதிராக வாரண்ட் பிறப்பித்துள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் கைது நடவடிக்கையில் ஈடுபட்ட நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜுவுக்கு எதிராக ராஜேஷுக்கு எதிராக வாரண்ட் பிறப்பித்து தாம்பரம் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சேமமங்கலத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் பார்த்திபன் என்பவரை தாக்கியதாக ஒரு வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்கிறது. இந்த வழக்கில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கோரி பார்த்திபன் தாம்பரம் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த வழக்கில் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த வழக்கில் விசாரணைக்காக பிரவீன் ராஜேஷ் ஆஜராகவில்லை என்பதால் அவருக்கு எதிராக தாம்பரம் நீதிமன்றம் வாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. இந்த வாரண்டில் வருகிற மார்ச் மூன்றாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் எனவும் தாம்பரம் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது.